சங்கேத மொழியில் FACT இதோட குறியீடு என்ன வருதா? IDFW என எழுதுனாங்கன்னா SWAN என்பது எவ்வாறு எழுதப்படும்? ஓகேங்களா? இப்போ என்ன பண்ணலாம்? எஃப்னு எனக்கு எவ்வளோ? 6, ஐன்னு எவ்வளோ? 9. அப்போ இங்கே என்ன இருக்கு? 3 கூடி இருக்கு. அடுத்து ஏனா 1, டின்னு எவ்வளோ? 4. இங்கே எனக்கு என்ன இருக்கு? 3 தான் கூடி இருக்கு. சினா 3, எஃப்னா 6. இங்கே என்ன ஆகுது? 3 கூடுது. டீனா 20, டபிள்யூனா 23. இங்கே எனக்கு என்ன ஆகுது? 3. அப்ப 4 எழுத்துலயும் 3 தானே கூடுது. அப்ப இங்க என்னதான் பண்ண போறேன்? இந்த 4 எழுத்து 3 தான் நான் கூட்ட போறேன். அப்ப எஸ் என்பது எனக்கு எவ்வளோ? 19. 19 3 கூட்டினா 22. 22 அது வி. அப்ப வியை போடும்போது எனக்கு என்ன ஆயிடுச்சு? Option last cancel. Okay, அடுத்து டபிள்யூ. டபிள்யூ என்பது எனக்கு எவ்வளோ? 23. அப்ப 23 3 கூட்டினா 26. 26னாது இசட். அப்ப இசட் போடும்போது எனக்கு ஆப்ஷன் ஏ போயிடுச்சு. இப்ப ஏ என்பது எவ்வளோ? 1. அப்போ 1 3 கூட்டினா 4. 4ன்னா அது டி. அப்ப டி எங்க இருக்கு? இங்க தான் இருக்கு. அப்ப இதுவும் கிடையாது. அப்ப ஆன்சர் அது ஆப்ஷன் செகண்டு. நெக்ஸ்ட்.